அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்கப் போவது தலைவிதியை மாற்றும் பிரம்ம முகூர்த்த வழிபாடு. இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டினை மேற்கொள்பவர்களுக்கு இதுவரை இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும், நினைத்தது நடக்கும். எடுத்த காரியங்களெல்லாம் நமக்கு சாதகமாக அமைந்து வாழ்க்கையில் வெற்றி காண வேண்டுமென்றால் ஒரு மனிதன் செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடு பிரம்ம முகூர்த்த வழிபாடுதான். ஒரு மனிதனுக்கு இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். செய்யும் வேலையாக இருந்தாலும் செய்யும் தொழிலாக இருந்தாலும் அதில் நல்ல வருமானம் இருக்க வேண்டும். கடன் இல்லாத வாழ்க்கை வேண்டும். ஆரோக்கியமான வாழ்வு அமைய வேண்டும். இதையெல்லாம் ஒரு சேர நமக்கு கிடைத்துவிட்டால் போதும், நம்முடைய வாழ்க்கையை நிம்மதியாக நடத்திவிடலாம். மேலே சொன்ன விஷயங்களில் ஒரு சில பேருக்கு ஒரு சில விஷயங்கள் நல்லபடியாக கிடைத்திருக்கும். ஒரு சில விஷயங்கள் என்னதான் செய்தாலும் கிடைக்கவே கிடைக்காது. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு எது கிடைக்கவில்லையோ அது கிடைக்க வேண்டும் என்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு விளக்கை ஏற்றி வேண்டுதல் வைத்துப் பாருங்கள். இருபத்தி ஏழு நாட்களில் நீங்கள் வைத்த வேண்டுதல் நிறைவேற நூறு சதவிகிதம் வாய்ப்பு இருக்கிறது. மனதில் நம்பிக்கை வைத்து நேர்மறை ஆற்றலோடு இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயம் நல்லது நடக்கும். பிரம்ம முகூர்த்தம் நேரம் என்றால் காலை ஐந்து முப்பது மணிக்கு முன்பாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நேரத்தை சொல்வார்கள். ஆனால் இந்த விளக்கை நீங்கள் அதிகாலை மூன்று முப்பது மணியிலிருந்து நான்கு முப்பது மணிக்குள் ஏற்ற வேண்டும். இந்த ஒரு மணி நேரமும் உங்களுடைய வீட்டில் விளக்கு எரிய வேண்டும். சரியாக அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு உங்கள் பிரார்த்தனையை சொல்லி பூஜை அறையில் விளக்கு ஏற்றிவிடுங்கள். நான்கு முப்பது மணி வரை விளக்கு எரிய வேண்டும். அந்த விளக்கு தீபச் சுடருக்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து குலதெய்வத்தை நினைத்து உங்களுடைய பிரார்த்தனையை இந்த பிரபஞ்சத்தில் வைக்க வேண்டும். லட்சக்கணக்கான பேர் வேண்டுதல் வைக்கும்போது பிரபஞ்சத்திடம் அந்த வேண்டுதல் போய் சேர கொஞ்ச நேரம் எடுக்கும். ஆனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூமியே அமைதியாக இருக்கும். அந்த சமயத்தில் நாம் வேண்டுதல் வைத்தால் அந்த வேண்டுதல் இறைவனிடம் சீக்கிரம் சென்றடையும். அனைவருக்கும் புரியும்படி கூற வேண்டும் என்றால் இறைவனிடம் நாம் பேசுவதற்கு அந்த நேரத்தில் எந்த தடையும் இருக்காது. வேண்டுதலும் பகவானிடத்தில் சீக்கிரம் சென்று சேருவதற்காக அந்த காலத்திலேயே சொல்லப்பட்ட வழிபாடுதான் இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு. இருபத்தேழு நாட்களில் ஒரு நாள் கூட தவறவிடக்கூடாது. இடையில் ஒரு நாளை தவிர விட்டால் மீண்டும் இருபத்தி ஏழு நாள் கணக்கு வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இருபத்தி ஏழு நாளும் நேரத்தையும் தவறவிடக்கூடாது. வழிபாடு கடுமையாக இருக்க வேண்டும். இப்படி செய்தால் நிச்சயம் நீங்கள் நினைத்தது நடக்கும். எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, சுலபமாக சாதித்துக் கொள்ள இது ஒரு சுலபமான வழிபாடு. சிலருக்கு சீக்கிரம் பணக்காரராக வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் அதை நிறைவேற்றிக் கொள்ள நல்ல வேலை கிடைக்காமல் தவிப்பார்கள். வியாபாரத்தில் நஷ்டம் இருக்கும். அதையெல்லாம் சரி செய்ய பெரிய அளவில் சிரமம் எடுக்க வேண்டாம். இந்த வழிபாட்டை செய்துவிட்டு உங்கள் அன்றாட வேலைகளை துவங்குங்கள். அது போதும். மத்ததை இறைவன் பார்த்துக் கொள்வான். நல்லதை நினைப்பவர்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பரிகாரம் உங்கள் கண்களில் இன்று படுகிறது என்றால் நீங்கள் வாழ்க்கையில் செல்வந்தராக ஒரு யோகத்தை கடவுள் உங்களுக்கு கொடுக்கிறான் என்று அர்த்தம். இந்த வழிபாட்டை நாளையே செய்ய துவங்குங்கள். நல்லதே நடக்கும். அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். நன்றி, வணக்கம்.